ஹலோ வீவர்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது இந்த மழைக்கு ஏற்ற மெடிசன் வேல்யூ அதிகமாக உள்ள வேப்பம்பூ ரசம் எப்படி நம்ம பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு வாணலி வச்சு அதில் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. அதில் பார்த்திங்கன்னா முதல்ல காஞ்ச மிளகா வத்தல், அந்த மிளகா வத்தலை கிள்ளி முதல்ல போட்டுருங்க. அது லேசாக ஒரு வறு வறுத்துருங்க. ஏன்னா இந்த ரசத்துக்கு ஃபுல்லாகவே வந்து காரம் பொடியோ சாம்பார் பொடியோ நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல. இந்த மிளகா வத்தலோட காரம் தான் அதில் இறங்கணும். அதனால் இந்த மிளகா வத்தலை அந்த எண்ணெயில் நல்லா வறுத்துருங்க. வறுத்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் அடுப்பை சிம் பண்ணிவிட்டு ரெண்டு கடுகு, இந்த கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை, கொத்த கருவேப்பிலை. அடுத்தது இதுக்கு நம்ம தக்காளியோ எதுவோ யூஸ் பண்ண மாட்டோம், வெறும் புளி மட்டும்தான். அதனால் இதுக்கு கட்டி பெருங்காயத்தை இந்த கருவேப்பிலை சேர்க்கும்போது அதையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா பெருங்காயம், இந்த மிளகா, கருவேப்பிலை, கடுகு எல்லாம் பொரிஞ்சு வர அளவுக்கு நம்ம இதை நல்லா வறுத்து விட்டுறலாம். இந்த இப்போ ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இப்போது நம்ம ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு நம்ம புளி ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அந்த புளி தண்ணியை இப்போ இதில் சேர்த்துடலாம். இந்த புளி தண்ணியை இதில் விட்டதுக்கு அப்புறமா இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு அரை ஸ்பூன் நல்லா மஞ்சள் பொடியை போட்டுடணும். மஞ்சள் பொடியை போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அப்போ தான் அந்த மஞ்சள் பொடியோட ஸ்மெல்லு இல்லாமல் இருக்கும். இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து உப்பு, கல் உப்பு போட்டுட்டோம். கல் உப்பு போட்டோன்னே இந்த புளி தண்ணி வந்து நல்லா வந்து கொதிக்கணும். கொதிச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம அடுத்தது என்ன பண்ணலான்னு சொல்கிறேன் நான். புளி தண்ணி நல்லா கொதித்து நல்லா வற்றி வரணும். ரசம் நல்லா இப்போ கொதிச்சிட்ருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிக்கணும். கொதித்து நல்லா வத்துனா தான் வந்து நம்ம அந்த புளி வாசனை இல்லாமல் நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் நல்லா ரசம் வந்து கொதி வரட்டும். அடுப்பை பெருசுலேயே இருக்கட்டும்.
கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். இது நல்லா கொதிச்சிருச்சு. அதே சமயம் நம்ம இன்னொரு வாணலியை அடுப்பில் போட்டுட்டு அதில் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டுட்டு அதில் இந்த வேப்பம் பூ இருக்கு இல்லையா, இந்த வேப்பம் பூவை அதில் நல்லா நம்ம வறுத்து எடுக்கணும். சிம்மில் வச்சு நல்லா வறுத்து எடுக்கணும். வேப்பம்பூ நல்லா க கருகிடுச்சு, நெய்யில் நல்லா டோஸ்ட் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போது நம்ம வந்து இந்த ரசத்தை நம்ம வந்து விளாவிட்டோம். நல்லா அழகாக நுரைச்சி வந்துருச்சு சுற்றியும். இப்போது இந்த அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கு அப்புறமா தான் நம்ம இந்த வேப்பம்பூ அதில் போடணும். முன்னாடியே போட்டுட்டா வேப்பம்பூ வந்து ரசம் கொதிச்சிருச்சுன்னா வந்து கசப்பு தெரியும். அதனால நம்ம இதை மேலாப்பில் போடணும். அதுமாரி சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா இந்த வேப்பம்பூவும் சேர்ந்து நம்ம சாப்பாடோடு சாப்பிட்ருவோம். அதனால் இதை நெய்யில் பொரிச்சிட்டு அழகாக இது மேலே நம்ம அப்படியே போட்டு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிடணும். அதுக்கப்புறமா நம்ம சாப்பிட்லாம். இப்போது நம்மளோட வேப்பம்பூ ரசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்படியே சுட சுட அந்த மழை பெய்யும்போது அந்த வேப்பம்பூ ரசம் சளி ஜுரம் எது இருந்தாலும் எடுத்துரும் நம்மளுக்கு உடம்புலேருந்து. இதில் வந்து நம்ம பருப்பே சேர்க்க மாட்டோம். அதனால வந்து ஒரு ரெண்டு நாளாக இருந்தாலும் வெளியிலே இருந்தால் கூட இது கெடவே கெடாது. அந்த மாதிரியான ரசம் இது. மருந்து ரசம்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் பாட்டிங்க அது மாதிரி எங்களோட கொள்ளு பாட்டி அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரசம் தான் உடம்பு முடியலன்னா வச்சு தருவாங்க. அதனால் நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப நல்லது வேப்பம்பூ. இந்த ரசமும் பருப்பு சேர்க்காததுனால வாயு கொள்ளாது. பெருங்காயம் மிளகா வத்தல் எல்லாமே சேர்த்துருக்கோம். நல்லா புளி கொதித்து நல்லா உங்களுக்கு வந்து சூப்பராக அந்த மாதிரி ரசம் ரெடியாக தக்க தக்கன்னு ரெடி ஆகிடுச்சு. அதே சமயத்தில் இந்த வேப்பம்பூவும் நல்லா நெய்யில் வறுத்து போட்டிருக்கோமா, அதனால் அது நல்ல வாசனையாக இருக்குது. அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அதுக்கப்புறம் இதை நம்ம சுட சுட அதுக்கப்புறமா பருப்பு.